தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 60, இறை திருவசனம் 22. ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன். ஆண்டவரே என்னை அறிந்திருந்தீர், அமர்வதை எழுவதை தெரிந்திருந்தீர், வாழ்க்கை முழுவதும் அறிந்தவர் நீர், என் நினைவுகள் அனைத்தும் கடந்தவர் நீர். ஆண்டவரே என்னை அறிந்திருந்தீர். நான் நடப்பதும் படுப்பதும் செல்லும் வழிகளும் நீர் அறிந்திருந்தென்னை சூழ்ந்திருந்தீர். நான் நடப்பதும் படுப்பதும் செல்லும் வழிகளும் நீர் அறிந்திருந்தென்னை சூழ்ந்திருந்தேன். வானகம் பறந்தாலும் நீரிருப்பீர், பாதாளம் பதுங்கினும் உம் கரமிருக்கும். பாதாளம் பதுங்கினும் நீரிருப்பீர், வானகம் பறந்தாலும் கரம் இருக்கும். கடல்களின் கடையெல்லை விடியலின் அருள்வேலை இறைவா. ஆண்டவரே என்னை அறிந்திருந்தீர், அமர்வதை எழுவதை தெரிந்திருந்தேன். வாழ்க்கை முழுவதும் அறிந்தவர் நீர், என் நினைவுகள் அனைத்தும் கடந்தவர் நீர். ஆண்டவரே என்னை அறிந்திருந்தீர். நாங்கள் நடப்பதையும் படுப்பதையும் செல்லும் வழிகளையும் அறிந்து தெரிந்து நாங்கள் அமர்வதை எழுவதை எங்களுக்கு உணர்த்தி நன்வழியில் நடத்தி வருகின்ற அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கென்று இந்த நாளை நீர் பரிசாக கொடுத்து காலை எழுந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரை சிறப்பாக உம் திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான இந்த நாளிலே காணிக்கை அன்னையின் திருவிழாவை கொண்டாடி மகிழ எமக்கு நீர் வாய்ப்பினையும் கொடுத்து, அந்த அன்னை உமக்கு முழுவதும் தன்னை அர்ப்பணித்தது போல நாங்களும் எங்களது உடல் பொருளாவியன அனைத்தையும் உமக்கு ஒவ்வொரு நாளும் அர்ப்பணித்து வாழ எம்மை தூண்டி எழுப்பி இந்த நேரம் வரை வழிநடத்திய அன்பு தகப்பனே, நெஞ்சார உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அன்னை கன்னிமரியாளை சுவக்கி நன்னம்மாள் இருவரும் இளம் சிறு வயதிலேயே முழுவதுமாக உமக்கு கையளித்தார்களே, அந்த நாளிலிருந்து அன்னையானவள் எல்லா விதமான நற்பண்புகளையும் தனதாக்கி உமக்குரிய விதத்தில் வாழ்ந்ததை நாங்கள் திருவிவிலியத்திலும் எங்கள் பாரம்பரியத்திலும் மறை உண்மைகளிலும் மறை கோட்பாடுகளிலும் நாங்கள் உணர்ந்து அதை அறிந்து தெரிந்திருக்கிறோம் தகப்பனே. அந்த அன்னை கொண்டிருந்த உள்ளம் நாங்களும் பெற்று மகிழ எங்களுக்கு ஆசீரை தாரும். அர்ப்பண உணர்வோடு உமக்கு உகந்த விதத்தில் எங்களை நாங்களே உமக்கு கையளித்து வாழக்கூடிய நல்ல மனநிலையை தந்து வழிநடத்துவீராக. இந்த அன்னையின் திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்த அத்தனை பிள்ளைகளையும் அன்னையின் நாமத்தை தனது துறவற இல்லத்தின் பாதுகாவலியாக சபையின் பாதுகாவலியாக இருந்து சபை திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்த துறவற சபையினரையும் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் செய்து வருகிற அளப்பரிய பணிகளையும் நற்சுகத்தையும் இன்னும் இந்த அவனியில் நீர் கொண்ட விசுவாசத்தை மக்களுக்கு ஆழப்படுத்த, உம்மீது கொண்ட விசுவாசத்தை மக்களுக்கு ஆழப்படுத்த, நீர் விரும்பிய பணிகளை நிறைவோடு செய்ய ஒவ்வொரு துறவிகளையும் நிறைவாக ஆசிர்வதிக்கும்படியாக இந்த இரவு வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். கற்பாறையாய், அரணாய், கோட்டையாய், கேடயமாய், வலிமையாய், துணையாய் இருக்கிற ஆண்டவரை, இந்த இரவு நேரத்தில் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பெயர் பெயராக சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. அனைவருக்கும் நீரே கற்பாறையானவராய், அரணும் மீட்புமானவராய், கேடயமானவராய், வலிமையும் துணையுமானவராயிருந்து காத்து ரட்சித்தருள வேண்டுமாய் இந்த அகிலத்தை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.